மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இத கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம கூட சிறப்பு விருந்தினரா திமுகவின் இளம் பேச்சாளர் அன்பின் ஆகாஷ் இணைஞ்சிருக்கிறாங்க. பேசலாம்.
அப்பாவும் அவருக்கு பிறந்த பிள்ளையும் வந்து எனக்கு தான் வந்து தலைமை வேணும்ன்றது வந்து இப்பவே சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இதுலேருந்து தெரியும் யார் வாரிசு அரசியல் பண்றாங்கன்றது. திமுக பண்றது வாரிசு அரசியல் கிடையாது, பாமக பண்றது தான் வாரிசு அரசியல்ன்றது. தமிழ்நாட்டை வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மதத்தின் பேர்ல நம்ம கட்டுப்படுத்திடலாம், இந்த தமிழ்நாட்டை வந்து அவங்க உத்தரப்பிரதேசம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எந்தெந்த மாநிலத்துக்கெல்லாம் போறாங்களோ அந்தந்த மாநிலத்துல வந்து அந்தந்த கடவுள்களை வைத்து அரசியல் செய்து வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு வேலையா இருக்கு. யோசிக்கின்ற இளைஞர்கள் யாரும் வந்து தவெகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இளைஞர்கள் எல்லாரும் வந்து அவங்க பின்னாடி போறாங்கன்றது ஒரு கட்டமைக்கப்பட்ட பொய்யான பின்பம் தான் நான் சொல்லுவேன். 2026 தேர்தல் போது அவர் வந்து அடிக்கடிக்கு வரதான் செய்வார், வரதான் செஞ்சாகணும். ஆனால் வந்து செய்யறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அறிவாலய செங்கலை புடுங்குவேன், வீட்டுக்கு ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பாம வந்து நான் செருப்பு போட மாட்டேன் அது இதுன்னாரு. பார்த்தா வீட்டுக்கு போகும்போது ஷூ போட்டுன்னு வீட்டுக்கு போனாரு. செங்கலை புடுங்குறேன்னு சொன்னவர் இன்னைக்கு எங்க போய் எதை புடுங்கிட்டு இருக்காருன்னு தெரியல. இத்தனை முறை வந்தாங்களே, ஷாவும் வந்தாரு, ஜியும் வந்தாங்களே, ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க? ஒண்ணுமே தமிழ்நாட்டில் ஒண்ணுமே பண்ணல. 40-40 ஜெயிச்சு கிங்கு மாதிரி நாங்கள் உட்காந்து இருக்கோம்.
கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. பாமகவுல அன்புமணி ராமதாஸ் அப்பா மகனுக்கு இடையே நடக்கிற பிரச்சனையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து வாரிசு அரசியல் பண்றாங்க, வாரிசு அரசியல் நான் எப்படி பார்க்குறேன்னா வந்து திமுக வந்து வாரிசு அரசியல் பண்றாங்க, வாரிசு அரசியல் பண்றாங்கன்னு வந்து விமர்சனங்கள் வைப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் திமுகவில் தலைவர் பதவி எனக்கு தான் வேணும்னு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இருக்கும்போது ஸ்டாலினோ இல்லை வந்து நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் தலைவர்ன்ற மாதிரி வந்து தலைவரை வந்து பேசுனது கிடையாது, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது வந்து வாரிசு இதுதான் வந்து ஒரு கட்சியினுடைய அவங்களுடைய ஒரு அப்படிப்பட்ட அரசியலை அவங்க பண்றாங்கன்னு தான் வந்து நான் பார்ப்பேன். இப்போவே வந்து தலைவருக்கான போட்டியில வந்து அப்பாவும் பையனும் சண்டை போட்டுக்கிறாங்க. எதிர் எதிர் துருவத்தில் இருக்கிறவங்க சண்டை போட்டுக்கினா பரவாயில்ல, ஆனால் வந்து சொந்த அப்பாவும் அவருக்கு பிறந்த பிள்ளையும் வந்து எனக்கு தான் வந்து தலைமை வேணும்ன்றது வந்து இப்போவே சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இதுலேருந்து தெரியும் யார் வாரிசு அரசியல் பண்ணுறாங்கன்றது. வாரிசு அரசியல் பண்ணுறோம், வாரிசு அரசியல் பண்ணுறோம், வாரிசு அரசியல் பண்ணுறோன்னு திமுக மேலே வந்து பல தரப்புப்பட்ட கட்சியும் வந்து ஒரு விமர்சனத்தை வைக்கும். அந்த விமர்சனத்தெல்லாம் முடியடிக்கிற வகையில் திமுக பண்ணுறது வாரிசு அரசியல் கிடையாது, பாமக பண்ணுறது தான் வாரிசு அரசியல்ன்றதை வந்து அவங்க காட்டுறாங்கன்றதை வந்து தான் நான் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வரைக்கும் வந்து திமுகவில் வந்து உட்கட்சி பூசலோ இல்லை வந்து திமுகவில் வந்து அப்பா பையன் சண்டையோ திமுகல வந்து அப்பா ஒரு பக்கம் பையனுக்கு எதிராகவும், பையன் ஒரு பக்கம் அப்பாவுக்கு எதிராகவும் பேசுனது கிடையாது. புரியுதுங்களா? ஆனா வந்து இவங்க அப்படி பேசுறாங்கன்னா வந்து அதுதான் வாரிசு அரசியல். அரசியல் பண்ண தெரியாம வந்து ஏதோ பண்ணணும், சுயலாபத்துக்காக வந்து அவங்க வந்து பதவி ஆசையில பண்றாங்கன்றது தான் வந்து நான் பார்க்க முடியும்.
இப்போ இந்த பாமகல நடக்கிற அப்பா மகன் பிரச்சனைக்கு திமுக தான் காரணம்னு அன்புமணி விமர்சனம் செஞ்சிருக்காரு. திமுக குழப்பத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு வந்து நான் எப்படி பார்க்குறதுன்னா வந்து அதற்கான விடையை வந்து அவருடைய அப்பாவே சொல்லிட்டாரு. இது வந்து அப்பட்டமான பொய்ன்றது சொன்ன அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தந்தையாரான ராமதாஸ் ஐயாவே வந்து சொல்லிட்டாரு, திமுகலாம் இதற்கு காரணம் கிடையாது, இந்த மாதிரி வந்து அது அப்பட்டமான பொய்ன்னு. அப்படி இருந்தும் அவர் ஏன் அதை சொல்லியிருக்காருன்னா வந்து எலெக்ஷன் நெருங்குது, திமுகவுக்கு மக்கள் ஆதரவுன்றது மிக பெருவாரியா இருக்கு. அதை வந்து எப்படியாச்சும் வந்து பொய்யான விமர்சனங்கள் மூலியமோ பொய்யான பின்பங்கள் மூலியமோ கட்டமைச்சு அந்த ஒரு ஆதரவை உடைக்கணும்னு ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியிலும் ஒரு அற்பத்தனமான ஆசையிலையும் தான் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வேற பேசுறதுக்கு கண்டென்ட் கிடைக்காது. ஏன்னா வந்து பிஜேபி அவங்கள கழட்டி விட்டுட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால வந்து மக்கள்கிட்ட நாங்களும் அரசியல் பண்றோம், தங்களுடைய முகமும் வந்து மக்கள்கிட்டயே இருந்துகிட்டே இருக்கணும்ன்றதுக்காக வந்து அவர் வந்து அல்பத்தனமா பேசிட்டு இருக்காரு. ஆனா அப்படி இல்லைன்றதை வந்து வேற கட்சிக்காரங்களோ இல்லை திமுக காரங்களோ சொல்லலை, அவருடைய அப்பாவே சொல்லிட்டாரு இதுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்றது. அதனால வந்து அவர் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தான் வந்து அவர் அப்படி பேசிட்டு இருக்காரு.
வன்னியர்களுக்கு துரோகம் செய்யற திமுக துரோகம் செய்யறதா அன்புமணி குற்றம் சாட்டி இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அவர்கள் வன்னியர்களுக்கு என்ன செய்தார்கள் அதை நாங்கள் திரும்பி கேட்குறோம். அதாவது வந்து இடஒதுக்கீடு போராட்டத்தில் சுட்டு கொன்ன அனைவரையும் வந்து தியாகின்னு அறிவிச்சது திமுக கவர்மெண்ட்டு. அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டி கொடுத்ததும் வந்து திமுக கவர்மெண்ட்டு. இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்களுக்குன்னு சொல்லிட்டு தனியான வந்து எம்எல்ஏ சீட்டை ஒதுக்குறது திமுக கவர்மெண்ட்டு. இவ்வளவும் நாங்கள் வன்னியர்களுக்கு பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது அவர்கள் வன்னியர்களுக்காக என்ன பண்ணாங்கன்னு நாங்கள் திரும்பி கேட்குறோம். அதாவது வந்து வன்னியர்களுடைய ஐயா காடுவெட்டி குருவினுடைய மகளே வந்து திமுக ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவருடைய மகனும் வந்து திமுக ஆதரவு தெரிவித்து வந்து பிரச்சாரம் பண்றாங்க. அதுவே போதுமே நாங்கள் திமுகவுக்கு செய்த, அதாவது வன்னியர்களுக்கு வந்து திமுக செய்த நன்மைகளுடைய வெளிப்பாடாக தானே அந்த உணர்வு, வன்னியர்ன்ற உணர்வு இருக்கிறவங்க வந்து திமுக ஆதரவாக வந்து பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது வன்னியர்களுக்கு அவங்க என்ன செஞ்சாங்கன்றது திரும்பி நாங்கள் கேட்குறோம். போராட்டம் பண்றாங்க, சரி ஓகே. பாமக நிறுவன தலைவர் ராமதாசனுடைய பேத்திகள் அவர்களும் வன்னியர்கள் தானே. வன்னியர்களுக்கு ஆதரவாக வந்து போராட்டம் பண்ணும்போது அவங்க இதெல்லாம் கலந்துருக்கிறாங்களா இது வரைக்கும்? இல்லை. ஆனால் தேர்தல் டைம்ல மட்டும் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் திரும்பி கேட்குறோம், வன்னியர்களுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்றதை நாங்கள் திரும்பி வந்து அவங்களுக்கு பார்த்து கேட்குறோம். நாங்கள் என்ன செஞ்சோன்றதை நான் இப்போ சொல்லிட்டேன்.
அதே அன்புமணி வந்து அடுத்த 8 மாதத்துல திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொல்லி சபதம் ஏற்றிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
சிரிப்பு தான் வருது எனக்கு. அதாவது வந்து வேற என்ன பண்றதுன்னு அவருக்கு தெரியல. பகல் கனவு பலிக்காது.
சரிங்களா? அன்புமணி ராமதாஸ் ஐயா மட்டும் சொல்லலை, இருக்கிற எதிர்த்தரப்பினரில் இருக்கிற எல்லாரும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்புவோம், திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோன்னு. இப்படி சொன்னவங்க எல்லாரையும் நாங்கள் பார்த்துட்டோம். புரியுதுங்களா? 2026 கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் இங்கே வந்து 7வது முறையாக வந்து ஆட்சி அமைக்கும். அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா வந்து அவர் ஏதோ பகல் கனவு கண்டிருக்காரு, அவர் ஏதோ முதலமைச்சர் ஆகிற மாதிரி. அதெல்லாம் இங்கே நடக்க வந்து வாய்ப்பே கிடையாது. முதல்ல அவர் வந்து எம்பி ஆக சொல்லுங்க, அதுக்கப்புறமேட்டு வந்து பேசிக்கலாம். நம்ம 2026 தேர்தலில் வந்து எம்எல்ஏ சீட்டு முதல்ல ஜெயிக்க சொல்லுங்க அவங்க கட்சியினரை, அதுக்கப்புறமேட்டு வந்து திமுக ஆட்சியை பற்றி அவங்க பேசலாம். அவர் வந்து பகல் கனவு கண்டுகனி என்ன பேசுறதுன்னு தெரியாமல் உளறிட்டு இருக்காருன்னு தான் நான் சொல்ல முடியும்.
மதுரையில வருகிற ஜூன் 22ஆம் தேதி பாஜக முருகன் மாநாடு நடத்த திட்டமிட்டு இருக்காங்க. இது பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
மீண்டும் தமிழ்நாட்டை வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மதத்தின் பேரில் நம்ம கட்டுப்படுத்திடலாம், இந்த தமிழ்நாட்டை வந்து அவங்க உத்தரப்பிரதேசம்னு நினச்சிட்டு இருக்காங்க. எப்படி வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி பாபர் மசூதியை இடிச்சாங்களோ, எப்படி வந்து ராமர் பேரை சொல்லி நாடு முழுக்க வந்து 2024 தேர்தல் வந்து ஓட்டு வாங்கிட்டு, அவனா வந்து உண்மையை சொல்ல போனால் ராமர் கோயில் அங்கே கட்டலை, அதுதான் இது வரைக்கும் உண்மை. சும்மா தேர்தலுக்காக அவர்கள் குடமுழுக்கு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கும் நேரில் போனவங்க பார்த்தவங்கன்னா அங்கே ராமர் கோயில் முழுசாக கட்டலை. அதனால தான் இந்தியா முழுக்க ஜெயிச்ச பாஜக ராமர் கோயில் இருக்கின்ற அயோத்தி நகரம் இருக்கின்ற ஃபாசியாபாத் தொகுதியில தோத்து போச்சு. ஏன்னா அங்கே ராமர் கோயில் இன்னும் கட்டலை. அந்த மாதிரி தான் வந்து இங்கேயும் ஏதாச்சும் ஒரு மத கலவரங்களை நம்ம உண்டு பண்ணணும்ன்றதுக்காக தான் வந்து அவர்கள் வந்து முருகன் மாநாடை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. இதை வந்து நான் சொல்லலை, பாஜகவினுடைய மூத்த தலைவர், தமிழக பாஜகவினுடைய மூத்த தலைவர் எச் ராஜா அவர்கள் ஒரு மேடையில் சொல்கிறாங்க, அயோத்தி மாதிரி ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் தடுக்கிறோன்றது வந்து அவர் எங்களை பார்த்து சொல்கிறாரு. நாங்கள் வந்து தமிழ்நாடு வந்து அயோத்தி மாதிரி ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் தடுக்கிறோமா. ஆனால் அவங்க என்ன சொன்னா, அது அயோத்தி மாதிரி ஆகுறதுக்காக தான் நாங்கள் பண்ணோன்றாங்க. இதுலேயே தெரியலையா அவங்க வந்து மத கலவரத்தை தூண்டுறதுக்காக தான் வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்கன்றது.
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி அளித்தப்போ சொல்லியிருக்காரு, நாங்க வந்து மதத்தையே வந்து நாங்க நோக்கமா வச்சு பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாநாடு நாங்க திட்டமிடல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்புறம் எச் ராஜா அவர்கள் அப்படி சொல்லணும், எச் ராஜாவும் பாஜக தானே, நயினார் நாகேந்திரன் பாஜக தானே, ஏன் வந்து அப்படியே அவர் சொல்கிறார்? அவரும் அது குறிப்பிட்டு சொல்கிறாரு, அயோத்தி மாதிரி ஆகுறதுக்காக தான் நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணுறோன்னு அவர் சொல்கிறாரு. இவர் ஆனால் வந்து என்ன சொல்றாரு நயினார் நாகேந்திரன் வந்து, அதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ளாரே அந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க.
இப்ப அந்த மாநாடை நீங்க ஆன்மீகமா பாக்குறீங்களா இல்ல அரசியல் நோக்கத்துலதான் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
முழுக்க முழுக்க அரசியல். பகுத்தறிவு இருக்கிறவங்க வந்து நான் சொல்றதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். 2021 தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் நடந்தது. அப்போது சட்டப்பேரவை தேர்தல் நடக்கும்போது கரெக்டாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, முருகனுடைய வேலை கையில் எடுத்தாங்க. புரியுதுங்களா? அதோட முருகன்ற பேச்சை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் 2026 வந்து சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதனால 2025 மீண்டும் வந்து முருகனை கையில் தூக்கியிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியா ஃபுல்லாக பார்த்தா 2024க்கான நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ராமரை கையில் தூக்குனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஒடிசால தேர்தல் பூரி ஜெகநாத்தை கூப்பிடுறாங்க. மகாராஷ்டிரால தேர்தல் ஜெய் சிவாஜின்றாங்க.
அப்புறம் வந்து கேரளாவுக்கு வராங்க, ஐயப்பனை நாங்கள் தான் காப்பாற்ற போறோம்னு சொல்லிட்டு கேரளால பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து எந்தெந்த மாநிலத்துக்கெல்லாம் போறாங்களோ அந்தந்த மாநிலத்துல வந்து அந்தந்த கடவுள்களை வைத்து அரசியல் செய்து வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு வேலையா இருக்கு. ஆனா அது வந்து தமிழ்நாட்டுல பலிக்காது. ஏன்னா இங்க வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமைன்றது சங்கிலி மாதிரி இருக்கு, புரியுதுங்களா? அதை வெட்ட பாக்குறாங்க, அது வெட்ட முடியாதுன்றதான் வந்து நான் சொல்றேன். ஏன்னா இங்க இந்து முஸ்லீம்ன்ற பாண்டிங் வந்து எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு மதுரை சித்திரை திருவிழா நடந்தது, அங்க எத்தனையோ இஸ்லாமிய குழந்தைகள் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் வேடம் அணிந்து வந்தாங்க, புரியுதுங்களா? மசூதிக்கு எதிர்க்க மீனாட்சி அம்மனுக்கு வந்து இவங்க வந்து மாலை சாத்துனாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ரீரங்கத்துல வந்து துலுக்க நாச்சியார்னு ஒரு நாச்சியாரே இருக்காங்க. யார் அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய ராணி அவங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா வந்து ஸ்ரீரங்கத்துல வந்து நம்பெருமாள் வந்து இன்னைக்கும் கைலி அணியிற வழக்கம் இருக்கு, புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து இங்க வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமைன்றது வந்து ஒரு அண்ணன் தம்பி உறவு போல இருக்கு. அதை இவங்க சீர்குலைக்க பார்த்து கலவரத்தை உண்டு பண்ணி இவங்க வந்து நம்ம ஓட்டு வாங்கலாம், இந்துன்ற அந்த வெறியை தூண்டி நம்ம வந்து ஓட்டு வாங்கலான்றது தான் வந்து பாஜகவுடைய திட்டமா இருக்கு. அதனால இப்போ ஜூன் 22ஆம் தேதி நடக்கின்ற அந்த மாநாடு வந்து முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடு கிடையாது, அரசியல் மாநாடு தான் அங்கே நடக்குது.
200 தொகுதிகளுக்கும் அதிகமாகவே நாங்க வெற்றி பெறுவோம் சட்டமன்ற தேர்தல்ல அப்படின்னு சொல்லி சிஎம் பேசியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
உண்மை நிலவரத்தை அவர் பேசியிருக்காரு. ஏன்னா நாங்கள் வந்து சும்மா ஒன்றும் சொல்லலை, 200 தொகுதிகளில் ஜெயிப்போம் சொல்லிட்டு அந்த அளவுக்கு நாங்கள் மக்களுக்கு செஞ்சுருக்கோம். மக்கள் வந்து எங்களை செய்ய வச்சிருக்காங்க. அதாவது வந்து சிஎம் சொல்கிறாரு, நாங்கள் வந்து ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டும் செய்யலை, ஓட்டு போடாத மக்களுக்கு தான் வந்து செய்கிறோம். அந்த வகையில் ஒரு குடும்பத்தில் ஒரு 4 பேர் இருக்காங்க. அந்த 4 பேரில் 3 பேர் இந்த திராவிட மாடல் இந்த 4 வருஷத்தில் செஞ்ச சாதனைகளால் பயனடைஞ்சவங்க தான். ஒரு வீட்டில் ஒரு பெண் இருந்தால் ஒன்று அந்த பெண் வந்து மகளிர் உரிமை தொகை வாங்குவாங்க. பெண் குழந்தை இருந்தால் புதுமை பெண் திட்டத்தால் வந்து பயனடைஞ்சிருப்பாங்க. பையன் இருந்தால் தமிழ் புதல்வன் திட்டம் மூலயமா வந்து பயனடைஞ்சிருப்பாங்க. இல்லை அந்த வீட்டில் வந்து ஒரு ஆன்லைன் டெலிவரி பண்ணுறவங்க யாருன்னா வேலை செஞ்சிருந்தாங்கன்னா அவர்களுக்கு கூட ஓய்வு எடுக்கிற அறை சொல்லிட்டு இந்தியாவிலே இல்லாத வகையில் வந்து இன்னைக்கு சிஎம் வந்து திறந்து வச்சிருக்காரு. இந்தியாவில யாருக்கும் இந்த யோசனை வரல, ஒரு ஆன்லைன் டெலிவரி பண்ணுறவங்க வந்து ஓய்வு எடுக்கணுமே சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஓய்வு அறையை வந்து ஓப்பன் பண்ணி வச்சாங்க. இந்த மாதிரி நுணுக்கமான எல்லா வேலைகளையும் வந்து இந்த மக்களுக்காக வந்து தேடி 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 சிஎம் செஞ்சிருக்காரு. சும்மா ஒன்றும் சொல்லலை அவர், நாங்கள் 200 தொகுதியில் ஜெயிப்போன்னு.
ஒரு சில இளைஞர்கள் வந்து இப்ப தவெக விஜய் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களா இருக்கிறவங்க கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
ரசிகர்களாக இருக்கிறவங்க 100% அதில் எத்தனை பேர் வந்து ஓட்டர் ஐடி இல்லாதவங்கன்னு நான் கேட்பேன். எத்தனை பேருக்கு ஓட்டர் ஐடி இருக்குது? அந்த ரசிகர்களாக இருக்கிறவங்க கூட அவங்க வீட்டில் இருக்கிறவங்க திமுகவில் பயனடைஞ்சிருப்பாங்க. இப்போ ஒரு ரசிகராக ஒருத்தர் வீட்டில் இருக்கிறாரு, அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல, அவங்க வந்து கலைஞர் காப்பீடு திட்டம் மூலியமாக பயனடையலாம். அப்போ அவங்க திமுகவில் பயனடைஞ்சிருக்காங்கல்ல. இல்லை அவங்க அம்மாவுக்கும் அவங்க தங்கச்சிக்கும் வந்து பெண்களுக்கு சொத்துரிமை மூலயமா அவங்க பயனடைஞ்சிருக்கலாம்ல. அவங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் இன்னைக்கு மகளிர் விடியல் பயணம் மூலியமாக வந்து அவங்க பயணம் செய்யலாம்ல. அந்த மாதிரி வந்து யோசிக்காத தற்குறிகள் தான் வந்து விஜய் அதான் அண்ணன் விஜய் பின்னாடி போவாங்களே தவிர, நான் கூட தான் விஜய் ரசிகன். கில்லி படம்
நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வியா முன்வைக்கிறேன் உங்களுடைய கருத்து என்ன?
கில்லி படம் ரீ ரிலீஸுக்கு நான் கூட தான் அடிச்சுன்னு பிடிச்சின்னு போய் டிக்கெட் வாங்கினேன். ஆனால் நான் அவருக்கு ஓட்டு போடுவேன்னா ஓட்டு போட மாட்டேன்னு யோசிக்கின்ற இளைஞர்கள் யாரும் வந்து தாவேக்காக ஓட்டு போட மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இளைஞர்கள் எல்லாரும் வந்து அவங்க பின்னாடி போறாங்கன்றது ஒரு கட்டமைக்கப்பட்ட பொய்யான பின்பம் தான் நான் சொல்லுவேன்.
கீழடி ஆய்வை வந்து பிஜேபி கவர்மெண்ட் அப்ரூவ் மறுத்திருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா இது வரைக்கும் கீழடியில் வந்து ஒரு சாமி சிலையோ இல்லை ஒரு மாட்டு கோமியமோ மாட்டு சாணமோ எதுவுமே கிடைக்கல. அந்த ஆதங்கம் அவங்களுக்கு, இதை வச்சு நம்மளால் அரசியல் பண்ண முடியலையேன்னு. ஆனால் இங்கே இந்த திராவிட நாகரிகத்தில் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து இரும்பை முதல் முதல்ல பயன்படுத்தினதே வந்து தமிழர்கள் தான் சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? அது இங்கே சொல்லலை, கலிஃபோர்னியாவில் இருக்கிற ஆய்வறிக்கை சொல்லுது. இங்கேருந்து ஒரு இரும்பு கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த இரும்பை வந்து அங்கே அனுப்பியிருக்காங்க. அங்கே மட்டும் இல்லை, தொடர்ந்து ஒரு 3 ஆய்வகங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அனுப்பியிருக்கு. அதில் பார்த்தோம்னா 5000 வருடங்களுக்கு முன்பே வந்து தமிழர்கள் வந்து இரும்பை பயன்படுத்தினாங்கன்ட்டாங்க. ஆனால் அவங்க சரஸ்வதி நாகரிகம் இல்லாத நாகரிகம், அதில் கட்டமைக்கப்பட்ட அந்த பின்பமானது உடைக்கப்பட்டது. சரஸ்வதி இல்லாத சரஸ்வதி நாகரிகம் தான் வந்து உலகத்திலேயே பழமையானதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க. ஆனால் அதை வந்து அடித்து உடைக்கிற தருணத்தில் வந்து இன்னைக்கு வந்து கீழடி ஆய்வு இருக்குது, அதை அவங்களால பொறுத்து கொள்ள முடியல. இப்போ இந்த கீழடியில் எல்லாமே ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா வந்து அது வந்து ஆரியர்களுக்கு வந்து எதிரானது தானே. பாஜக இன்னைக்கு ஆரியர்களான பிராமணர்களுடைய கைக்கூலியாக தானே இருக்குது, RSSனுடைய கைக்கூலியாக தானே இருக்குது. அது அவங்களுடைய முதலாளிக்கு வந்து அது வந்து சாதகமாக இருக்காதுல்ல. தமிழ் நாகரிகம் தான் உலகத்திலேயே பழமையானதுன்னு வந்துச்சுன்னா வந்து ஆரியர்களுடைய நாகரிகம் வந்து தூக்கி போட்டுறப்படும், சமஸ்கிருதம் அடிவாங்கல்ல. அப்படி இருக்கும்போது அது அவங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால வந்து அவங்க கீழடியை வந்து நிறுத்தியிருக்காங்க. நான் கேட்குற கீழடியை நிறுத்துறதுக்கான என்ன காரணம்? இதை தான் நாங்களும் கேட்குறோம். என்ன காரணம்? ஆய்வு நடக்குது, ஆய்வு நடக்கும்போது எல்லாமே வெளியே வருது. அப்படி இருக்கும்போது வந்து நாங்கள்லாம் தேசபக்தர்கள், நாங்கள்லாம் வந்து ஒரே தேசம் ஒரே தேசம் ஒரே தேசம் சொல்கிறோம். தமிழ்நாடு வந்து இந்தியாவுள்ள தானே இருக்கு. அப்போ தமிழ்நாடு வளர்ந்தா அது இந்தியாவுக்கு தானே பெருமை. அப்படி இருக்கும்போது ஏன் நிறுத்தணும்? ஏன்னா இங்கே இருக்கிற அந்த ஆய்வறிக்கை எல்லாம் வெளியே வந்துடுச்சுன்னா உலகத்திலேயே மூத்த முதல் குடி வந்து தமிழினம் தான் வந்து இது வரைக்கும் நம்ம இலக்கியங்கள் மூலியமாக தான் சொல்லிட்டு வரோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதே இலக்கியமான ராமாயணம் மகாபாரதத்தை வச்சு நாங்களும் பழமையானவர்கள் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒன்லி இலக்கியங்களை வைத்தே நம்ம இவ்வளோ நாள் பேசிட்டு வந்தோம், நாங்கள் தான் பழமையானவர்கள். அதற்கு அவர்கள் முட்டு கொடுக்கின்ற வகையில் நாங்களும் பழமையானவர்கள் தான் வந்து நிரூபிக்கிறதுக்கோசம் அவங்க வந்து ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் ரிக்வேதம் அந்த வேதம் இந்த வேதம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம மனுஷனுடைய பகுத்தறிவை வந்து பயன்படுத்துகிற விதத்தில் அறிவியல் ரீதியில நம்ம வந்து ஆதாரங்களை வெளியே கொண்டு வரோம். அதாவது வந்து தமிழர்கள் தான் வந்து முதன்மை இலக்கியங்களை வைத்தே வந்து நம்ம பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அறிவியல் ரீதியான ஆதாரங்கள் வந்து கொண்டு வரோம். அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து அறிவியல் ரீதியான ஆதாரங்கள் இல்லை. அந்த அறிவியல் ரீதியான ஆதாரங்கள் இல்லாத காரணத்தினால வந்து அவங்க வந்து ரெண்டாம் பட்சத்துக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. அது வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல. அப்படி அவங்க ரெண்டாம் பட்சத்துல தள்ளப்பட்டு அவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கேடு விளைவிக்கிற மாதிரி வந்துடும். அதனால தான் அவங்க வந்து கீழடியை வந்து இன்னைக்கு நிறுத்தி இருக்கிறாங்கன்றதான் வந்து நாங்கள் சொல்றோம்.
சார், இப்போ வந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து அடிக்கடி இனிமே தமிழகத்துக்கு அமித்ஷா வருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து திமுகவை பயமுறுத்துற விதமா இருக்கா?
அது மட்டும் இல்லாம முதல்வர் மு.க. ஸ்டாலினுமே சொல்லியிருக்காரு, எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
அவர் வந்து அடிக்கடிக்கு வரேன்னு வந்து ஏன் நயினார் நாகேந்திரன் அண்ணன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காருன்னா, எலெக்ஷன் வருது, நான் மழைக்கு கூப்பிட்டோம் வரல, புயலுக்கு கூப்பிட்டோம் வரல, எவ்வளோ பிரச்சனைக்கு தமிழ்நாட்டு பக்கம் வாங்கன்னு சொன்னோம் வரல, அதற்கான நிதியும் கொடுக்கல. 2024 தேர்தல்னும் போது, நாடாளுமன்ற தேர்தல்னும் போது 5 வாட்டி பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. சுற்றி சுற்றி வந்து பாஜக வந்து இங்கே வேலை செஞ்சாங்க. கோயம்புத்தூர்ல வந்து நாங்கள் ஜெயிச்சே காட்டுவோம் அப்படி இப்படி சொல்லிட்டு 5 முறை வந்து பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தார். புரியுதுங்களா? எலெக்ஷன் முடிஞ்சோன்னே ஆளை காணோம். தமிழ்நாட்டு பக்கம் வந்தாங்களா? வரல. இந்த கடந்த மாதங்கள் வரைக்கும் சொல்லுங்க, வரல. 2026 தேர்தல்னும் போது அவர் வந்து அடிக்கடிக்கு வரதான் செய்வார், வரதான் செஞ்சாகணும். ஆனால் வந்து செய்யறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து 7வது முறையாக வந்து ஆட்சி அமைக்க போகுது. எந்த ஷா வந்தாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம்னா அது உண்மைதானே. பாஜகவுடைய மாஸ்டர் பிளான் என்னன்னா, இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து மக்களிடையே வந்து மிகப்பெரிய ஆதரவு இருக்கு. இதை நம்ம இந்த ஆதரவை வந்து எப்படியாச்சும் வந்து கட்டமைக்கப்பட்ட பின்பங்களால் உடைக்கணும். அதை தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. கட்டமைக்கப்பட்ட பொய்களாலே வந்து திமுக வந்து தாக்கிட்டு கொண்டு இருக்கிறாங்க. இன்னொன்று அவங்களுடைய மாஸ்டர் பிளான் என்னன்னா, அவங்களுடைய மாஸ்டர் பிளான் மொத்தம் 3. 2 IPS களை இறக்குனாங்க. ஒரு IPS ஆளுநர் மாளிகையிலேருந்து ஆட்சிக்கு குடைச்சல் கொடுப்பாரு. இன்னொரு IPS அரசியலுக்கு வந்து அவங்க செய்கிற அரசியலுக்கு வந்து குடைச்சல் கொடுப்பாருன்னு அவங்களுடைய கணக்கு. ஆனால் 2 IPSையும் திமுக அடிச்சு காலி பண்ணிடுச்சு. அவரு எவ்வளோ ஆட்டம் ஆடினார் அந்த IPS. திருவள்ளுவருக்கு வந்து காவி இது ஒருத்தர் என்னவோ, இந்த மாநிலத்தை வந்து தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்றது என்னவோ, மாநில சட்டப்பேரவையில் இயற்ற தீர்மானங்களை வந்து ஒப்புதல் கொடுக்காம ஸ்டேல வச்சுன்னு இருக்கிறது என்னவோ, அது மட்டும் இல்லாமல் தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணிக்கிறது என்னவோ, தமிழ்தாய் வாழ்த்துல இருக்கிற அந்த திராவிடம்ன்ற வார்த்தையை சொல்லாமல் இருக்கிறது என்னவோ, அது மட்டும் இல்லாமல் வந்து அரசாங்கம் கொடுக்குற உரையை வந்து படிக்காமல் இருக்கிறது என்ன, என்னென்னவோ பண்ணாரு. அவ்வளோத்தும் முட்டுக்கட்டை கொடுக்குற ஆளுமா கப்பு சிப்புன்னு அடித்த சவுக்கடியில் வாயை முடின்னு கம்முன்னு கிண்டியில் உக்காந்துருக்காரு. ரெண்டாவது IPS அறிவாலய செங்கலை பிடுங்குவேன், வீட்டுக்கு ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பாமல் வந்து நான் செருப்பு போட மாட்டேன் அது இதுன்னாரு. பார்த்தா அவர் வீட்டுக்கு போகும்போது ஷூ போட்டுன்னு வீட்டுக்கு போனார். செங்கலை பிடுங்குறேன்னு சொன்னவர் இன்னைக்கு எங்கே போய் எதை பிடுங்கிட்டு இருக்காருன்னு தெரியல. ஏன்னா எனக்கு அவ்வளோ ஆதங்கம் இருக்குது அந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறேன்னா. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த 2 IPS, ரெண்டாவது இந்த 2 IPS வந்து அடித்து காலி பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணாங்க, இடின்னு ஒன்று. நான் கேட்குறேன், இத்தனை வருஷத்தில் இடி வந்து எதிர்கட்சியினர் மேலே வந்து சோதனை பண்ணுறாங்கல்ல, இதே இடி பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் இல்லை பாஜகவுடைய முக்கிய பிரமுகர் வீட்டில் எத்தனை பேர் வீட்டில் வந்து வருமான வரி சோதனை நடத்தியிருக்காங்க. இடியை வந்து ஒரு கைப்பாகையாக வச்சு தான் வந்து பண்ணுறாங்க. இடியை வச்சு சரி அடுத்து 2 IPS அவங்க அடிச்சு காலி பண்ணிட்டாங்க, அடுத்து நம்ம இடியை வச்சு ஏதாச்சும் பண்ணி பார்க்கலாம் இந்த அரசாங்கத்தைன்னு பண்ணி பார்த்தாங்க. அதுக்கும் முட்டுக்கட்டை போடுற விதமாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துடுச்சு. இடி வந்து தேவையில்லாத வேலைங்கள்லாம் இறங்கக்கூடாது சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து அவங்க என்ன பண்ணாலும் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து மதிநுட்பமாக செயல்பட்டு நாங்கள் எந்த தவறும் செய்யலைன்றதை உச்சநீதிமன்றத்தின் வாயிலாக வந்து வெளியே காட்டிட்டு கொண்டு வர்றதுனால அவங்க ஆதங்கத்துல என்னென்னவோ பேசுறாங்க. அதைத்தான் வந்து இந்த காரணங்களுடைய அடிப்படையில தான் வந்து சிஎம் சொல்றாரு, எங்களுடைய தலைவர் சொல்றாரு, எந்த ஷா வந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு. ஒண்ணுமே பண்ண முடியல. 2024 தேர்தல் என்ன பண்ணிட்டாங்க? நான் கேட்கறேன், அத்தனை முறை வந்தாங்களே, ஷாவும் வந்தாரு, ஜியும் வந்தாங்களே, ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க? ஒண்ணுமே தமிழ்நாட்டுல ஒண்ணுமே பண்ண 40-40 ஜெயிச்சு கிங்கு மாதிரி நாங்க உட்காந்து இருக்கோம். அப்படி இருக்கும்போது வந்து மைக்கை நீட்டிட்டாங்க, ஏதோ பேசணும், பேசாம போனா அதை ட்ரோல் பண்ணுவாங்க சொல்லிட்டு அவர் ஏதோ மன கற்பனையில பேசிட்டு இருக்காரு. சிஎம் சொல்றது உண்மைதான். தமிழ்நாட்டை எந்த ஷா வந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும் நாங்க.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்தமைக்கு நன்றி சார்.